அழகாய் பூக்குதே, சுகமாய் தாக்குதே.
அழகாய் பூக்குதே.
எப்படி தூங்குனேனே தெரியல. டிராவல் பண்ண அலுப்புக்கு நல்லா தூங்கிட்டேன். அதுவும் இல்லாம சஸ்மிதா நல்லா பேசிக்கிட்டே இருந்தாளா, தூக்கம் எப்படி வந்துச்சுன்னே தெரியல. சரி, முதல் சித்துவுக்கு கால் பண்ணி குட் மார்னிங் சொல்லலாம். இங்க மணி அஞ்சுனா அங்க ஒன்பது மணிக்கு மேல இருக்கும். இந்நேரம் சித்து எழுந்து சாப்பிட்டானா என்னன்னு தெரியலையே. ஒருவேளை நான் இல்லை நல்லா குப்புறப்படுத்து தூங்குறானோ என்னமோ. டேய் சித்து, உன்னை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்றேன்டா. முத நாள் இன்னைக்கு நான் வேலைக்கு போக போறேன். சித்து, எத்தனை நாள் ஆசை தெரியுமா? இதெல்லாம் ஒன்னால மட்டும் தாண்டா சாத்தியம். சரி சரி, கால் பண்ணலாம். சிந்து, ஆ ஆ சஸ்மிதா, குட் மார்னிங். ஆ good morning. என்ன எழுந்தது போனை தூக்கி கையில வச்சிட்டு இருக்க? இல்ல என் ஹஸ்பண்ட் கிட்ட பேசிட்டு. ஓகே ஓகே பேசு. நான் வேணா கொஞ்ச நேரம் கழிச்சு வரேன். இல்ல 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 சொல்லு சஸ்மிதா. சிந்து, இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டேவா? நிறைய ப்ராசஸிங்லாம் இருக்கு. இதெல்லாம் நீ கம்ப்ளீட் பண்ணணுங்கிறதுக்காக தான் உன்னை சீக்கிரமே எழுப்பி விட்டுட்டேன். உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே. ஐயோ சஸ்மிதா, நீ எழுப்பி விட்டது ரொம்ப நல்லது. நீ மட்டும் என்ன எழுப்பி விடல, நான் நாட்டுக்கு மதியம் வரைக்கும் தூங்கிட்டு இருப்பேன். என்ன மதியம் வரைக்குமா? ம், கல்யாணத்துக்கு முன்ன அம்மா எழுப்பி விட்டாதான் எழுந்திருப்பேன். இப்போ கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் என் சித்தி எழுப்பி விட்ட பிறகுதான் எழுந்திருப்பேன். சித்து, சித்தார்த், சித்தார்த் அபிமன்யு என் ஹஸ்பண்ட் பேரு. Wow super. சரி ஓகே சிந்து, நீ பேசு. நான் ரெடி ஆயிட்டேன். ஆனா எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்கு, அதை நான் முடிச்சிட்டு ஒன் ஹவர்ல ரூம்க்கு வந்துடுறேன். அதுக்குள்ள நீ குளிச்சு ரெடி ஆயிரு. அப்புறம் நம்ம ரெண்டு பேர் போய் சாப்பிட்டுட்டு ஆபீஸ் கார் வந்துரும், கிளம்புறதுக்கு கரெக்டா இருக்கும். இங்க ஹோட்டலுக்கே கார் வந்துருமா? ஆமா ஆமா. சரி ஓகே, நான் எல்லார்கிட்டயும் கால் பண்ணி பேசிட்டு அப்புறம் உடனே கிளம்பிடுறேன். ம் ஆ ஆ சஸ்மிதா, உன்னோட ஃபோன் பிரச்சனை இல்லை, நீ பேசு. கால் யாரும் பண்ண மாட்டாங்க. அம்மா கிட்ட காலையில பேசிட்டேன். இனி ஃபோன் பண்ணாலும் அம்மா தான் பேசுவாங்க. அம்மா கால் பண்ணா அட்டன் பண்ணி பேசிடு. ம் சரி சரி, ஒன் ஹவர்ல வந்துருவேன், ரெடி ஆயிரு. ஆ ஓகே ஓகே. ஆ, ஆள் பார்க்க தான்ப்பா சின்னுண்டா இருக்கா, ஆனா பயங்கர சுறுசுறுப்பு. ஆமா, ஒர்க்குன்னு சொல்லிட்டு ரூமை விட்டு வெளியே போறா, என்ன ஒர்க்கா இருக்கும்? ம் சரி ஓகே, ஒன் ஹவர்ல வந்துருவேன்னு சொன்னால வரட்டும், அப்புறம் கேட்டுக்கலாம். ஒன் ஹவர்ல நம்ம கிளம்ப வேற செய்யணும். சித்து கிட்ட பேசிட்டு அப்புறம் அம்மா அப்பா எல்லார்கிட்டயும் கால் பண்ணி பேசிட்டு ம் எல்லாத்துக்கும் ஒரு ஐம்பது நிமிஷம் ஆகும். இல்ல ஐம்பது நிமிஷத்துக்குள்ள கால் பண்ணி பேசிட்டு பத்தே நிமிஷத்துல குளிச்சு ட்ரெஸ் மாத்தி சஸ்ஸு வரும்போது ரெடியா இருக்கணும். ஏன்னா ஆரம்பத்திலே சோம்பேறியா இருந்தோம், இந்த பிள்ளை என்ன இவ்வளவு சோம்பேறியா இருக்கான்னு நாம ஒரு சோம்பேறிங்கிறதே முடிவு பண்ணிருவா. அதனால சிந்து, ஒரு ஒரு வாரம் பத்து நாளைக்காவது கொஞ்சம் பஞ்சுவாலிட்டியை மெயின்டைன் பண்ணு. ஆ சரி சரி, சித்துவுக்கு கால் பண்ணலாம். சித்து நம்பர் நைன் எயிட்.
ஃபோன். சிந்து, ஐயோ சிந்துல கால் பண்றா. டைம் என்ன ஆகுது? அதுக்குள்ளேமா எழுந்துட்டா? இங்கே மணி ஒன்பது முப்பதுனா அங்க அஞ்சு மணி கிட்டக்க தானே இருக்கும். அதுக்குள்ள என்ன எழுந்து கால் பண்றா? ஐயோ சித்து வேற தூங்குறான். இல்ல இல்ல, என் நேரம் சித்துவை எழுப்பவும் முடியாது. போன் ரிங் முடிஞ்சது. திரும்ப கூப்பிடக்கூடாது கூப்பிடக்கூடாது. ஐயோ கூப்பிடாம நம்ம போனுக்கு போன் போட்டா? இல்ல இல்ல அப்படின்னாலும் வேண்டாம், கூப்பிட மாட்டா. ஐயோ என்ன சொல்றதுன்னு தெரியலையே.
அடடா, திரும்பவும் கூப்பிடுறா. போன் எடுக்கலாட்டி விட மாட்டா போல. சித்துக்கு சவுண்ட் கேட்க கூடாதுன்னு சைலண்ட்ல போட்டுறலாம். ஆனா சிந்து திரும்ப திரும்ப கால் பண்ணிக்கிட்டே இருப்பா. ஆ, என்ன பண்றது?
சித்து சித்து ஏன் போன் எடுக்க மாட்டேங்கிற? இன்னுமா நீ தூங்கிட்டு இருக்க? ஆஹா, இல்ல தூங்க மாட்டியே இவ்வளவு நேரம். நேத்து நீ பேசும்போதே உன் வாய்ஸ் ஒரு மாதிரி இருந்தது. இப்பவும் ஏன்டா போன் எடுக்க மாட்டேங்கிற? சித்து போன் அட்டன் பண்றா. திரும்பவும் கூப்பிடுவோம்.
ஓ அடடா, திரும்ப திரும்ப கூப்பிடுறாளே. இல்ல இல்ல, இதுக்கு மேலே அட்டன் பண்ணல நல்லா இருக்காது. அவ நமக்கு கூட கூப்பிடாம திரும்ப திரும்ப சித்துவுக்கு தான் கால் பண்றா. சித்து கிட்ட பேசணுங்கிற எண்ணத்துல சிந்து கண்ணு வேற வழியே இல்ல. உம் சித்தார்த் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கான். ஆ ஆ ரெஸ்ட் ரூம் போயிருக்கான். ஏதாவது ஒண்ணு சொல்லிடலாம். ஆ ஹெட்செட் அந்த வச்சிருக்கான். கடவுளே, கரெக்டா பேசணும். சிந்துவுக்கு எந்த ஒரு சந்தேகமும் வந்துடக்கூடாது. போன் அட்டன் பண்ணலாம்.
சித்து சித்து, டேய் என்னடா பண்ற?
ஹலோ
இவ்ளோ நேரமாடா போன் அட்டன் பண்ண? எத்தனை தடவை நான் கால் பண்ண? நீ போன் எடுக்காம இருந்தது எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சுடா. ஏன்டா அப்படி இருக்க? தூங்கி எழுந்துட்டியா? சித்து என்ன பண்ற? குட் மார்னிங் டா.
சிந்து கண்ணு.
ரத்னப்பா, ரத்னப்பா நீங்களா?
ஆ ஆமாண்டா கண்ணு. என்னடா அதுங்களும் எழுந்துட்ட? இந்நேரம் அங்க விடிஞ்சிருக்காதே.
அது இங்க உள்ள டைம் படி எட்டு மணிக்கு ஆபீஸ்க்கு போகணும்ப்பா. அதனால சஸ்மிதா சீக்கிரமே எழுப்பி விட்டுட்டா. அது மாதிரி இன்னைக்கு முத நாள்ல ப்ராசஸிங் நிறைய இருக்கும், சீக்கிரமே போகணும்னு சொன்னா.
ஓ அப்படியா? ஆமா, நைட் நல்லா தூங்கிட்டியாமா? எந்த ஒரு பயமும் இல்லையே. உனக்கு பிடிச்சிருக்குல? அப்புறம் அங்க சுத்தி உள்ள ஆள்கள்லாம், ஆமா மொழி பிரச்சனை எதுவும்?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா. இங்க நம்ம தமிழ் பேசுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. சுத்தி பக்கத்துல ரூம்ல இருக்கிறவங்க நல்லா தான் பேசுறாங்க. அப்புறம் இந்த ஹோட்டல்ல உள்ளவங்களேவும் நமக்கு என்ன தேவையோ கால் பண்ணா போதும், ரூம்க்கே கொண்டு வந்துடுறாங்க. எல்லா வசதியும் இருக்குப்பா, ஒன்னும் பிரச்சனை இல்ல.
வாவ் சூப்பர்மா. சரி, உனக்கு பிடிச்சிருக்குல?
அதெல்லாம் பிடிச்சிருக்கு. அப்பா சித்து போன் உங்ககிட்ட?
அது அத அத கேக்குறியாமா? அது ஒண்ணு இல்லடா கண்ணு, அபிமன்யு இங்கேயே ஸ்டே பண்ணிக்கிட்டான். சித்து வீட்டுக்கு போப் போறேன், இங்க இருக்கவே இல்லைன்னு சொல்லிட்டான். அதுக்கப்புறம் பார்த்தா காலையில அவங்க அப்பா பாக்கணும்னு உடனே வந்துட்டான். நீ வேற வீட்டுல இல்ல பாத்துக்கோ. அதனால சித்துவுக்கு நேரம் போகல போல. இங்கதான் வந்து நேரம் அவங்க அப்பாட்ட பேசிட்டு என்கிட்ட பேசிட்டு அப்படியே இப்பதான் ரூமை விட்டு போனா. போகும்போது பாத்துக்கோ போனை மறந்து வச்சுட்டு போயிட்டான். சித்துக்கு போன் வந்ததும் நம்பரை பார்த்தேன். நேத்து நீ பேசின அதே நம்பர் ஃபாரின் நம்பரு. என் பொண்ணாதான் இருக்கும்னு டக்குன்னு கால் அட்டன் பண்ணிட்டேன். சித்து வருவான்னு நினைக்கிறேமா. ரெஸ்ட் ரூம் போயிருக்கானா என்ன ஏதுன்னு தெரியல. வந்ததும் உனக்கு கூப்பிட சொல்றேன்.
ரத்னப்பா,
என்னம்மா? ஐயோ, நம்பிரணும் நம்பிரணும். கேள்வி கேட்க கூடாது. நம்பிரு சிந்து, நம்பிருமா. இதுக்கு மேல என்னால சமாளிச்சு பேச முடியாது.
ரத்னப்பா,
ஆ ஆ சிந்து சிந்து சொல்லுமா.
நீங்க என்ன இந்நேரம் கோவிலுக்கு போலையா?
கோவிலுக்கு அப்பதே போயிட்டு வந்துட்டேமா. மணி பத்தாக போகுது.
அப்பா ஆபீஸ்க்கு கிளம்பலையா?
ஆபீஸ்க்கு தான் கிளம்பிக்கிட்டு இருந்தேன். சித்து வந்ததும் அப்படியே பேசிக்கிட்டே கொஞ்சம் டைம் போயிடுச்சு.
ஓ அப்பா சாப்பிட்டீங்களா?
ஆ இல்லம்மா, இனிதான் இனிதான். இல்ல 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 சாப்பிட்டேன் சாப்பிட்டேமா. இது அப்பா ஆபீஸ்க்கு போற டைம்ல அதெல்லாம் எட்டு முப்பதுக்கே சாப்பிட்டேமா.
ஓ ஓகேப்பா. அப்பா சித்து சாப்பிட்டானா?
ஆ சாப்பிட்டாமா, நம்ம வீட்டுக்கு வந்துதான் சாப்பிட்டான்.
ஓ அப்பா நல்ல விஷயம்ப்பா. ரத்னப்பா, இந்த மாதிரி அவன்கிட்ட திரும்ப திரும்ப சொன்னாதான் நம்ம வீட்டுல சாப்பிடுவான். எப்படியாவது அவனை பேசி சாப்பிட வச்சிருங்கப்பா. அங்க வீட்டுக்கு போயிட்டா கடை சாப்பாடு சாப்பிட்றேன், இல்ல அவனா சமைச்சு சாப்பிட்றேன்னு சரியா சாப்பிடவே மாட்டான். நான் ஷகிலாக்காவுக்கும் கால் பண்ணேன். நான் பாத்துக்கிறேன், நீ எதுவும் பயப்படாதமான்னு சொன்னாங்க. இருந்தாலும் நீங்களும் பாத்துக்கோங்கப்பா. சாப்பாடு விஷயத்துலதான் ரொம்ப அசால்ட்டா இருப்பான், சரியா சாப்பிடவே மாட்டான்ப்பா. அதனால நீங்க பாத்துக்கோங்கப்பா.
ம் சரிம்மா, நான் பாத்துக்கிறேன்.
அப்பா சரி, பக்கத்துல அண்ணன்ங்க அம்மா யார் இருக்கா? போன கொடுங்க, சித்து வர வரைக்கும் அப்படியே பேசிக்கிட்டே இருக்கேன். இல்ல இல்ல அப்பா, நான் வீடியோ கால் பண்றேன்.
என்னம்மா?
அப்பா காலை கட் பண்ணுங்க, வீடியோ கால் பண்றேன்.
ஐயோ வீடியோ காலா? வீடியோ கால் பண்ண சித்து நம்ம ஹாஸ்பிட்டல்ல மொதல் இருக்கோம்னு தெரிஞ்சிருமே. ஐயோ என்ன பண்ண போறேன் இப்போ?
அப்பா நீங்க இல்ல, நான் கட் பண்றேன்.
சிந்து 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 கண்ணு, சிந்து கண்ணு.
ஆ என்னப்பா?
இல்லடா இல்ல இல்ல வீடியோ கால் வேண்டாம்.
வீடியோ கால் வேண்டாமா? ஏன்பா?
அது அது ஒண்ணும் இல்லடா, ஆபீஸ்க்கு டைம் ஆயிடுச்சு. அண்ணன்க எல்லாம் ஆபீஸ்க்கு கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அம்மாவும் கிச்சன்ல இருக்கா பாத்துக்கோ. எல்லாரும் சாப்பிட்டோமா, கிச்சனை கிளீன் பண்ணி வழக்கம் போல அவங்க பாக்குற வேலை தான். அப்படி ஆளாளுக்கு ஒவ்வொரு வேலை பார்த்துட்டு இருக்கிறனால நீ வீடியோ கால்னா எப்படி? அதுவும் என்ன சொல்றதுன்னு தெரியலையே. அப்பா வேற இப்ப ஆபீஸ்க்கு கிளம்பிட்டேன்டா. ஆபீஸ்க்கு போய் உனக்கு பேசட்டா?
ஆபீஸ்க்கு போயா? ஏன் வீடியோ கால் சொன்னதை இப்படி பதறாங்க? இல்ல வீடியோ கால் பண்ணிடலாம், அட்டன் பண்ணி தானே ஆகணும். அதை எப்படி கட் பண்றாங்கன்னு பாப்போம்.
என்ன பேசாம இருக்கா சைலண்ட்ல? ஐயோ வீடியோ கால் பண்ணிட்டா? இல்ல இல்ல டேட்டாவா ஆஃப் பண்ணிடலாம். டேட்டா ஆன்ல இருந்தா தானே வீடியோ கால் வரும். ஷோ எப்படி சமாளிக்க போறேன்னு தெரியல. நான் பேசுறதுல எதுவும் கண்டுபிடிச்சிருப்பாளோ? இல்ல இல்ல போனை கட் பண்ணிட்டா. வீடியோ கால் தான் பண்றா போல. பண்ணிட்டு திரும்பவும் கூப்பிடட்டும். ஐயோ அதுக்கு முன்ன அங்க வைஷு ஷாலா யாருக்கிட்டயாவது பேசிட்டா அவங்க நான் வீட்டுல இல்லைன்னு சொல்லிட்டா சிந்துவுக்கு சந்தேகம் வந்துருமே. தடி மொதல் வீட்டுக்கு போன் பண்ணணும். போன் பண்ணி எல்லா விஷயத்தையும் சொல்லுவோம்.
வீடியோ கால் போகல, டேட்டாவை ஆஃப் பண்ணிட்டாங்களா? என்ன நடக்குது? நேற்று சித்து கிட்ட வீடியோ கால் வரேன்னு சொன்னதுக்கும் இல்ல மீட்டிங் அது இதுன்னு மாறி மாறி பேசினா. இப்ப ரத்னப்பா வீடியோ கால்னு சொன்னதும் அவ்வளவு பதறினாரு. இப்போ டேட்டா ஆஃப்ல இருக்கு. என்ன என்னவா இருக்கும்? ஏன் ஒரு மாதிரி அவாய்ட் பண்ற மாதிரியே இருக்கே. அவாய்ட் தான் பண்றாங்களா? சித்து எப்பயும் போனை வச்சுட்டு எங்கேயும் போக மாட்டான். எனக்கு எப்படி ரூம்ல மறந்து வச்சு போவான்? சித்து என்னடா பண்ற? எங்க இருக்க? ஏன்டா என்கிட்ட பேச மாட்டேங்கிற? சித்து பேசுடா. நீ பேசாம என்னால எதுவுமே முடியாதுடா. ஏன்டா பேசாம இருக்க? சித்து, உன்னை விட்டுட்டு எவ்வளவு தூரம் வந்திருக்கேன். நீ ஒவ்வொரு நிமிஷமும் நான் எப்ப கால் பண்ணுவேன்னு எதிர்பார்த்துட்டு இருப்ப. நான் ஃபோன் பண்ணா அடுத்த செகண்ட் நீ அட்டன் பண்ணி பேசுவ. ஆனா இப்போ போன் அது எப்ப நீ மறந்து வச்சுட்டு போவ? சித்து, எனக்கு என்னமோ பயமா இருக்கு.
ஆ, அப்பாடா, ஒரு வழியா வீட்லயே எல்லார்கிட்டயும் சொல்லிட்டேன். இனி அவங்களும் ஓரளவுக்கு சிந்து போன் பண்ணா மேனேஜ் பண்ணிக்குவாங்க. ஆனா சிந்து ஏன் கால் பண்ணல? வீட்டுக்கும் இன்னும் கால் பண்ணல. பண்ணுவா பண்ணுவா, ஏதாவது யோசிச்சுட்டு பேசுவா. அப்ப நாம கொஞ்சம் உஷாரா பேசிக்கலாம். சித்து என்ன இப்படி தூங்குறான்? நைட்டு கொடுத்த ஊசி மாத்திரை மருந்து ஆளை போட்டு அசத்துதோ? ஆனாலும் டேய், நைட் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டடா. சரி தூங்கு. திரும்ப சிந்து போன் பண்ணாலும் நான் சமாளிச்சுக்கிறேன். ஏன்னா நைட்டு எந்த அளவுக்கு காய்ச்சல் வந்து உன்னோட கான்சியஸ்ல இல்லாம போயிட்ட, அந்த அளவுக்கு சிரமப்பட்டுட்டடா. எல்லாம் இந்த வலியால. தூங்கு, தூங்க தூங்க தான் வலி கொஞ்சம் கொஞ்சமா குறையும்னு சொல்லியிருக்காங்க. நீ தூங்கி எழுந்திருக்கிற வரைக்கும் யாரும் உன்னை எழுப்பாம நான் பாத்துக்கிறேன். சிந்துவா இருந்தாலும் நானே பேசிக்கிறேன். ஏமாவளை எப்படி சமாளிக்கணும்னு எனக்கு தெரியும். ஏ ஏய் ஓய் வேணி, என்னவ என்ன சொல்லிட்டு போறா? சக்கரவர்த்தி சார் கூட கடைக்கு போறாளா? அவர் கூட இவ என்ன கடைக்கு போறா? அவர் என்னன்னா ஏதோ ஆபீஸ் ஒர்க்குங்கிறாரு, இவ என்னமோ கடைக்குங்கிறா. ரெண்டு சேர்ந்து எங்க கிளம்புதுங்க? ஏதோ ஃபர்ஸ்ட் டைம் நம்ம கிட்ட உண்மையை சொல்லாம மறைச்சிட்டு போறாளே. எனி சரிதான் சரிதான், புரிஞ்சு போச்சு, நல்லா புரிஞ்சு போச்சு. எனி பழைய வழிய ஆரம்பிச்சிட்ட. ஏதோ என்ன இம்ப்ரெஸ் பண்ணணுங்கிறதுக்காக ஏதோ ஒரு ஆகாத வேலையை பாக்குறேன்னு மட்டும் நல்லா தெரியுது. ஐயோ ராமா, உன்கிட்ட எதிர்பார்த்தது அழகா டேய் மாமா, இல்ல டேய் மச்சான், இல்ல டேய் புருஷான் கூட சொல்லி ஒரு I love you சொன்னா என்னோட ஆசை ஃபுல்ஃபில் ஆகும். அதை விட்டுட்டு இவ ஐயோ இந்த தடவை இம்ப்ரெஸ் பண்றேன்னு என்ன பண்ண போறான்னு தெரியலையே. இத்தனை நாள் வீட்டுக்குள்ளேயே ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருந்தா ஃபர்ஸ்ட் டைம் வெளியே போய் பண்ண போறேங்கிறா, என்னவா இருக்கும்? அதுவும் சக்கரவர்த்தி சார் கூடனா ஏதோ பெருசா பிளான் பண்ணிருக்கான்னு நினைக்கிறேன். ஓகே ஓகே, எதா இருந்தாலும் பரவாயில்ல, வா வா கவனிச்சுக்கிறேன். கொஞ்ச நேரம் நின்னு பேசினா நான் என்ன ஏதுன்னு கேட்டா இவ எல்லா உண்மையும் சொல்லிருவேன் பயந்து நிக்காம தூரம் நின்னு பாய் சொல்லிட்டு ஓடுறா. ஆடி ஈவினிங் இங்க தானே வந்தாகணும், அப்போ உன்னை கவனிச்சுக்கிறேன். சிந்து ஏன் தெரியல இன்னும் கால் பண்ணல. தூங்கினாலும் தூங்கிட்டு இருப்பா. ஆபீஸ் டைம் எத்தனைன்னு சொன்னா. சரி ஓகே, அம்மா கிட்ட போய் கீழே கேட்டுட்டு அப்படியே நாமளும் சிந்து கிட்ட பேசணும்னா பேசிட்டு டியூட்டிக்கு கிளம்புவோம். டைம் ஆயிடுச்சு. காலையிலே சால அம்மா பயங்கர அலப்பறை பண்ணாங்க, சிந்து கால் பண்ணல கால் பண்ணலன்னு. இப்ப போய் அவங்க கிட்ட என்ன ஏதுன்னு பேசிட்டு சாலாமா கிட்ட கொஞ்சம் வம்பு பண்ணிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டு கிளம்புவோம்.
என்ன ரத்னம் சார், உங்க மருமவே நைட் நல்லா தூங்குனாரா? ஒரே ஹாஸ்பிட்டலே அலப்பறை பண்ணிக்கிட்டு இருந்தீங்க, கண்ணை திறக்கவே இல்ல, அணத்திக்கிட்டே இருக்கான், ஏதாவது பண்ணுங்க, அதை செய்யுங்க இதை செய்யுங்கன்னு. இப்போ ஓகே தானே?
ஐயோ சார், நான் ரொம்ப பயந்துட்டேன். நான் இப்ப ஃபீவர் எதுவுமே இல்ல சார். நல்லாவும் தூங்குனா, இன்னும் தூங்கிட்டு இருக்கான் பாருங்க. மணி பத்தாச்சு.
எட்டு மணிக்கே ரவுண்ட்ஸ்க்கு வந்தேன், அப்பாவும் தூங்குறான், டச் பண்ணாதீங்க போங்கன்னு அனுப்பி விட்டீங்க. இப்போ உங்களுக்காக ஓபியை விட்டுட்டு வந்திருக்கேன். சரி ஓகே, ஆனா பேஷண்ட் நல்லா தூங்குறது ரொம்ப நல்ல விஷயம் தான். உடம்புக்கு முடியாதப்ப பொதுவா நம்ம நல்லா தூங்கி எழுந்தாலேவும் ஆதி சீக்கு சரியா போன மாதிரி தான். அதனால நோ ப்ராப்ளம். ஆனா இப்படியே உட்காந்துக்கிட்டு இருந்தா உங்களுக்கு ப்ராப்ளம் ஆகும்.
என்னக்கா?
பின்ன நைட்டு ஃபுல்லா இப்படியே உட்கார்ந்து இருந்தா உங்க ஹெல்த் என்ன ஆகுறது? முத மடக்கி வச்ச காலை கூட நிமித்த முடியாது. உங்க மருமகன் நல்லா தூங்கிட்டு தான் இருக்காரு. நீங்க கால் எடுக்கிறனாலயோ நீங்க எழுந்திருக்கிறனாலயோ எழுந்திருக்க மாட்டாரு. சும்மா பெட்ல படுக்க வச்சுட்டு எழுந்துருங்க.
ஐயோ சார் வேண்டாம் வேண்டாம். அவன் என் மடியில படுத்து தூங்குறது அவனோட அம்மா மடி மாதிரி நினைச்சுக்கிட்டான் போல. நானும் ஒரு எட்டு மணி வரைக்கும் தான் இவனுக்கு எந்த ஒரு சத்தமும் கேட்காம பார்த்து பார்த்து கவனிச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் யார் சத்தத்தையும் நம்மளால நிறுத்த முடியுமா? எட்டு மணி வரைக்கும் நல்லா தூங்கிட்டான்ல, இனி எழுந்துக்கிட்டா ஒன்னும் பிரச்சனை இல்லைன்னு எல்லா சவுண்டையும் கொடுத்துட்டு தான் இருந்தேன். கால் பண்ணி பேசிட்டு தான் இருந்தேன். என் மகங்க எல்லாருமே பார்க்க வந்தாங்க. அவங்க யார் பேசியும் சித்து ஒண்ணு எழுந்திருக்கல. இதுல இருந்து என்ன தெரியுது?
நான் கொடுத்த மருந்து வேலை பாக்குதுன்னு தெரியுது.
என்ன?
இல்ல இல்ல தூக்கத்துக்கு சேர்த்து மருந்து கொடுத்த இல்ல, வலி இல்லாம தூங்கட்டும்னா அதான்.
என்ன சார் டோஸ் ஏதாவது அதிகமா கொடுத்துட்டீங்களா?
ஐயோ ரத்னம் சார் நீங்க வேற, என்னோட டாக்டர் வேலையில பர்ஃபெக்டா இருப்பேன்.
ஓகே ஓகே பாக்குறேன்.
சரி சரி சொல்லுங்க, இவ்வளோ டிஸ்டர்ப்லயே உங்க மருமவன் தூங்குறாப்லனா அதுக்கு என்ன காரணம்?
அதுவா, அவனுக்கு அவன் அம்மா மடியில படுத்து தூங்குற ஃபீல் இருக்குன்னு நினைக்கிறேன்.
அம்மா மடியா?
சின்ன பிள்ளையில தூங்கினாமே சார். எங்க அவங்க அம்மா போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி தூங்க எந்த ஒரு வாய்ப்பும் கிடைச்சிருக்காது. நைட்டெல்லாம் மடியில படுக்க வச்சு தலையை தடவி விட்டுட்டே இருந்தேனா உன் அம்மாவே பக்கத்துல இருக்காங்கன்னு இன்னைக்குதான் எல்லாத்தையும் மறந்து என் மருமாவே நிம்மதியா தூங்குறான்னு நினைக்கிறேன்.
அது என்னமோ உண்மைதான் சார். பேஷண்ட்டுக்கு மருந்து மாத்திரை அங்க பாக்குற ட்ரீட்மெண்டோட சேர்த்து பக்கத்துல இருக்கிறவங்க துணையா ஆதரவா பாசமா உன்னால எல்லாம் முடியும், இதுல இருந்து நீ மீண்டு வந்துடலான்னு மோட்டிவா ஒரு ரெண்டு வார்த்தை பேசட்டும். எப்ப ஏற்பட்ட நோயினாலும் குணமாயிடும். இப்ப எங்க ட்ரீட்மெண்டோட சேர்த்து உங்க ட்ரீட்மெண்ட்டும் வேலை பாக்குதுன்னு நினைக்கிறேன்.
பாக்கட்டும் பாக்கட்டும், என் மருமவனுக்கு சீக்கிரம் காயம்லாம் ஆறி வீட்டுக்கு வந்தா போதும்.
ரத்னம் சார் கண்டிப்பா ஒன் வீக் ஆகும். அதுக்கு முன்ன ஏன் காயம் ஆறல அது இதுன்னு கேள்வியை மட்டும் கேட்டுறாதீங்க. ஏன்னா உங்க மருமகன் உடம்புக்குள்ள இருந்த ஃபுல் அண்ட் ஃபுல் கிளாஸ் அதை எடுக்க நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டோம்னு எங்களுக்கு தான் தெரியும். நிறைய இடத்துல காயம் ரொம்ப ஆழமா இருக்கு. அந்த இடத்துல இருந்தா இன்னும் ரத்தம் கசிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஒன் வீக் இங்கேயே ஸ்டே பண்ணி ஆன்டிபயோட்டிக் மருந்து தினம் எடுத்துக்கிட்டாதான் ஒண்ணு சீக்கிரம் ஆறும்.
ஓகே சார், ஆறட்டும், ஒரு வாரம் தானே பாத்துக்கலாம். அம்மா அம்மா
அம்மாலாம் இல்லப்பா, உன் மாமன் தான். நேத்துல இருந்து உன் மாமன் தான் அம்மாவா இருக்கான். சித்து சித்து, ஆ அப்படியேதான் கண்ணை திறந்து பாரு. ஃபுல் அண்ட் ஃபுல் நல்லா ரெஸ்ட் எடுத்துட்ட, அதனால கொஞ்சம் கண்ணை திறந்து பாத்துட்டியா?
சார் சார் அது அது வந்து
சித்து சித்து ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்காத. என்ன நைட் எல்லாம் நல்லா தூங்குனியா?
ஆ ரொம்ப முடியாம இருந்தேன் சார். ஆனா அடுத்து எப்படி தூங்கினேனே தெரியல. ரொம்ப நாள் கழிச்சு ரொம்ப நிம்மதியா நல்லா ஆழ்ந்த தூக்கமே தூங்கினேன் சார். சார் டைம் என்ன விடிஞ்சிருச்சா? என் ஒய்ஃப் கால் பண்ணுவாங்க. சித்து அதெல்லாம் கால் பண்ணியாச்சு.
கால் பண்ணியாச்சா? மாமா நீங்க என்ன? ஐயோ நான் உங்க மடியில. ஏ ஒண்ணு இல்லப்பா, ஒண்ணு இல்ல, படுத்துக்கோ படுத்துக்கோ. ஐயோ மாமா என்ன நீங்க?
சித்து, நைட்டு ஃபுல்லா உங்க மாமா மடியில தான் படுத்து தூங்கிட்டு இருந்த.
என்ன நைட்டு ஃபுல்லாவா?
ஆமா, திடீர்னு வலி உன்னால தாங்க முடியாம ஃபீவர் அதிகமாகி கான்சியஸ் போய் சித்து ரொம்ப சிரமப்பட்டுட்ட. நல்ல வேளை ரத்னம் சார் கூடயே இருந்தனால அடுத்தடுத்து எங்களை கூப்பிட்டு சிஸ்டரும் கூட இருந்து பார்த்து கொஞ்சம் அப்புறம் தான் பெட்டர் ஆன. இங்க தூங்காம ரொம்ப அணத்திக்கிட்டே இருந்தியா, உடனே உங்க மாமா உன்ன மடியில படுக்க வச்சு தலைய வருடி விட்டு எப்படியோ தூங்க வச்சிட்டாரு. இப்ப கொஞ்சம் பெட்டரா ஃபீல் பண்றேல?
ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்றேன். ஆனா நைட்டு ஃபுல்லா மாமா மாமா நைட்டு ஃபுல்லா. சித்து நீ வாட்டுக்கு என்ன போ போன்னு விரட்டின. உன் பேச்ச கேட்டு நான் வீட்டுக்கு போயிருந்தேன். ஐயோ என்னால நினைச்சு கூட பார்க்க முடியலடா. உன் அப்பனுக்கு என்ன பதில் சொல்லியிருப்பேன்? அவன் நைட்டு இங்க கிளம்பி வாரேன்னு ஆடுனா. என் மவன் நீ சொன்னா கேட்க மாட்டான், நான் சொன்னா கேப்பா, நான் கூட இருக்கேன்னு. எப்பா சாமி இப்பதான் உடம்புக்கு முடியாம நீ நல்லா வீட்டுக்கு வந்திருக்க, திரும்பவும் நீ ஹாஸ்பிட்டல்ல இருந்தா முடியாதுப்பா. உன் மவன் விரட்டினா என்ன, நான் வெளியே கூட நிக்கிறேன், அவனுக்கு முடியலாட்டி அப்புறம் நான் பாத்துக்கிறேன்னு சொன்னேன். அப்படி சொல்லி நான் வெளியே நின்னனால சித்து ரொம்ப முடியாம போயிட்டடா. நைட் டைம் ரொம்ப குளிர் வேற, உன்னால வலிய தாங்கிக்க முடியல. எப்படியோடா கொஞ்ச நேரம் ஆளு ரொம்ப பதற வச்சிட்ட. இது இப்ப நல்லா இருக்கேல? ஆனா மாமா நான் நைட் எல்லாம் அம்மா கிட்ட தூங்குற மாதிரிதான். யோ டாக்டர்.
யோவா?
என்னையா அப்படி பாக்குற? நான் அப்ப சொன்னப்போ கொஞ்சம் நக்கல் நையாண்டில கலந்து வந்துச்சு. பாத்தியா என் மருமவன் பேச்ச? நான் சொன்ன மாதிரி அம்மா மடியில படுத்து தூங்குன ஃபீல் அவனுக்கு கிடைச்சதா இல்லையா? ஏன் மருமவையா பிறந்தப்ப நான் தான் தூக்கி வளர்த்தேன். அவனோட கதை கதை என்னன்னு எனக்கு தெரியாது.
அதுவும் சரிதான்.
சித்து அப்புறம் சிந்து என்னடா என்ன கண் கலங்கிட்டு இருக்க?
அது ஒண்ணு இல்ல ரத்னம் சார், அதெல்லாம் எமோஷனல் இல்ல. சரி ஓகே, கண் கலங்கினாலும் சரி, கலங்கின கண்ணீரை கீழே விட்டாலும் சரி, ஏதோ ஒண்ணு எமோஷனலை கிரியேட் பண்ணிட்டு அப்படியே ரெஸ்ட் எடுங்க. ஆ சிஸ்டர் வந்து டேப்லெட் கொடுப்பாங்க, இன்ஜெக்ஷன் போடுவாங்க, எல்லாத்தையும் பாத்துக்கோங்க. நான் போய் என் பேஷண்ட பாக்குறேன்.
ஓயா உன்னை யாரு இருக்க சொன்னா? சித்து சித்து இங்க பாரு, என்ன திரும்ப வலி இருக்கா? ஐயோ அந்த சொட்ட மனுஷன் போயிட்டாரு. ஐயோ யோ டாக்டர். மாமா என்னடா இன்னும் வலிக்குதா? இந்த மனுஷன் பாரு அவனாட்டுக்கு ஓடிட்டான். இவன் ஹாஸ்பிட்டல்ல வந்து அட்மிட் ஆனா பாரு, தெரிஞ்சவன் ஃப்ரெண்டுன்னு. ஆமா கொஞ்சம் பொறுத்துக்கடா. ஐயோ ஐயோ மாமா வலினால அழகல, இது கூட சந்தோஷத்துல வர கண்ணீர். சந்தோஷத்துலயா? எனக்கு யாரும் இல்லைன்னு நினைச்சேன், இல்லாததுக்கு காரணம் நீங்க நினைச்சேன். உங்களை பழி வாங்க என்னென்னலாம் பண்ணிருப்பேன். ஆனா இப்போ நீங்க என் சிந்துக்கு அப்புறம் என் மனசை புரிஞ்சுக்கிட்டது நீங்க தான்.
சித்து, நான் உன் மனச புரிஞ்சுக்காம விட்டுட்டேனாடா. இப்பவும் நான் கால் பண்ணி எவ்வளவு நேரம் ஆச்சு, இன்னுமா நீ உன் போனை பார்க்கல? இல்ல ரத்னப்பா சொல்லலையா? ஏன்டா கால் பண்ணல? வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணா கூட நான் கால் பண்ணவே இல்ல. எனி டைம் பக்கத்துல பக்கத்துல இருந்துகிட்டேவோ வாட்ஸ்அப்ல ஹாய்டா ஹாய்டின்னு மெசேஜ் பண்ணுவோம். இப்போ இவ்வளவு தூரம் இருந்து ஒரு ஹாய் கூட நீ மெசேஜ் பண்ணல. சித்து சித்து எனக்கு என்னமோ மாதிரி இருக்குடா. உன்னை புரிஞ்சுக்காம விட்டுட்டேனா? இப்ப நீ என்னடா பண்ற சித்து? நீ என்ன பண்ற?
மாமாமா, சிந்து என்ன சொன்னா? ஐயோ, நான் பேசாம அவ அப்செட் ஆயிருப்பாளே. மாமா, முத போன் போடுங்க. எங்க நான் முத எழுந்து உட்காந்துக்கிறேன். இல்ல இல்ல, கை பிடிக்காம உன்னால எழுந்திருக்க முடியாது. சிஸ்டர் வரட்டும், அப்புறம் பாத்துக்கலாம். அப்பா, ஆ அம்மா. ஏய், நான் தான் சொன்னேன்ல, ஏன் ஏன் எழுந்திருக்க ட்ரை பண்ற? இல்ல இல்ல மாமா, சிந்துவுக்கு கால் பண்ணணும். ஏன் மாமா, நான் பேசாம வாங்க. இன்னைக்கு முத நாள் வேலைக்கு வேற போனோம். மாமா கால் பண்ணுங்க, கால் பண்ணுங்க மாமா. இந்த ஹெட்செட்டை என் காதுல வைங்க. நீ கரெக்டா பேசவேல. வீடியோ கால் வேற பண்றேன்னா. இல்ல, வீடியோ கால் பண்ணாம நான் சமாளிச்சு பேசிக்கிறேன். அவகிட்ட இப்ப நான் சந்தோஷமா பேசணும், அது போதும். நீ முத கால் பண்ணுங்க மாமா. சரிடா. சரி, நீ எழுந்திருக்க வேண்டாம், அப்படியே பெட்ல படுத்துக்கோ. நீ சிந்து கிட்ட பேசு, நான் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு வாரேன். சரிங்க மாமா. இரு, ஹெட்போனை வச்சுட்டு கால் பண்ணி கொடுக்குறேன். ம். சிந்து, சிந்து என்னடி பண்ற?
சித்து சித்து நீ என்னடா பண்ற? ஏன்டா என்கிட்ட பேசல?
ஏய், அழுகுறியா? என்னடி அழுதுகிட்டு இருக்க? ஐயோ சிந்து, சிரிப்பு தான் வருது. நான் பெரிய வீராங்கனா அப்படி இப்படி என்ன? நல்லா தைரியமா இருப்பேன். நான் எவ்வளவு தைரியமான பொண்ணு தெரியுமா? ஏண்டி பக்கம் பக்கமா டைலாக் பேசுன, அவ்வளவுதானா?
சித்து
ஏய் அழுகுறியாடி? எனக்கு சிரிப்பு வருது.
டேய்
ஆ, கதறி கதறி அழுகுற மாதிரி இருக்கு.
டேய் எருமை, சிரிக்கிறேன்டா.
அப்ப என் பொண்டாட்டி தைரியசாலி தானோ?
ஆமா ரொம்ப.
அம்மா என்ன பண்ற? நைட் நல்லா தூங்குனியா?
ம், நீ இவ்வளவு நேரம் என்ன பண்ண?
அதுவா, என் பொண்டாட்டி பக்கத்துல இல்லைன்னு பக்கத்து வீட்டு பொண்ணு கூப்பிட்டா, அதான் அப்படியே அவகிட்ட பேசிட்டு அவகிட்ட.
கொன்று வேண்டா. சித்து
சொல்லுமா.
பேசுறது ரொம்ப கஷ்டப்பட்டேன்டா. நீ பேசுனதுக்கு அப்புறம் தான் உயிரே வருது. இன்னும் எழுந்து பிரஷ் கூட பண்ணல. உனக்கு கால் பண்ணிட்டு நீ ஃபோன் பண்ணலன்னு ஒன் ஹவர் உட்காந்து அழுதுருக்கேன்.
இங்க அந்த தைரியமான பொண்ணு மூஞ்ச காமி.
டேய்
ரெடி, இப்பவே வீடியோ கால் பண்ற. அந்த அழுகிற மூஞ்ச பார்த்து நல்லா கதற கதற கலாய்ச்சாதான் எனக்கு மனசாரும். இதோ இத வீடியோ கால் பண்ற.
டேய் வேண்டாம்
இல்லடி, நான் வீடியோ கால் பண்ணுவேன்.
சித்து, பேசாம இருடா,
கண்ணு செவந்திருக்கா? கண்ணை வீங்கிருக்கா?
அடி வாங்குவ.
சரி, ஆபீஸ்க்கு டைம் ஆகலையா?
டேய் எட்டு மணிக்குள்ள சசு வந்துடுறேன், நீ குளிச்சு ரெடி ஆயிருன்னு சொன்னா. ஐயோ எட்டாக போகுதுடா, இப்ப வந்துட்டா அவ்வளவுதான்.
கரெக்ட், வரட்டும், அவகிட்டயும் திட்டுவாங்க.
சித்து
சரி சரி போ போ போய் சீக்கிரம் ஃபர்ஸ்ட் கிளம்பு. ஃபர்ஸ்ட் நாள் ஆபீஸ்க்கே லேட்டா போகாத. அது மாதிரி உன்னை பத்தி பக்கத்துல இருக்கிற பொண்ணு தெரிஞ்சு வச்சுக்கிட்டா அப்புறம் உன்னை சிந்துன்னு கூப்பிட மாட்டா, சோம்பேறின்னு கூப்பிடுவா.
ஆ ஏய்
சரி போ, சீக்கிரம் பிரஷ் பண்ணி குளிச்சுட்டு கிளம்பு.
சரிடா சித்து. சித்து நீ பேசுறதும் அழுதுகிட்டே இருந்த வீட்ல யாருக்குமே பேசல. ரத்னா பாட்டா பேசுனதோட சரி. நான் ஆபீஸ்ல போய் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வந்து அப்புறம் உனக்கு கால் பண்ணிட்டு அண்ணங்க எல்லார்கிட்டயும் பேசிக்கிறேன்.
ம் சரிம்மா, நான் சொல்லிடுறேன்.
அண்ணங்க கிட்ட சொல்லிடுறியா? சரிடா வச்சிரவா.
ம் லவ் யூமா.
லவ் யூடா சித்து, ரொம்ப மிஸ் யூடா.
ம் நானும். சரி சீக்கிரம் சீக்கிரம் போ போ. பொண்டாட்டி எங்க போனாலும் பஞ்சுவாலிட்டியா இருக்கணும், வீட்டுல மட்டும் தான் சோம்பேறியா இருக்கணும்.
இருடா வந்து உனக்கு கவனிச்சுக்கிறேன். லவ் யூடா, லவ் you. Video call நீ பண்ணி நான் கதற கதற கலாய்ப்பியா? ஏய் சித்து இருடா, ஆபீஸ்க்கு போயிட்டு வந்து உனக்கு கவனிச்சுக்கிறேன்.
சிந்து லவ் you D. எப்படியோ ஒரு வழியா உன்னை பேசி சமாளிச்சுட்டேன். எவ்வளவு கஷ்டப்பட்டு சிரிச்சேன் தெரியுமா? சரி ஓகே, நீ ஆபீஸ்க்கு போயிட்டு வா. அதனால நான் இன்னும் கொஞ்சம் நார்மல் ஆயிடுவேன். முத எழுந்து உட்காரணும்ப்பா. இன்னும் என்ன இப்படி வலிக்குது. ஃபர்ஸ்ட் இந்த வலிய முத சரி பண்ணணும். முடியல.